அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது ரெய்கியில் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், எண்ணியது எண்ணியாங்கு எப்படி நடக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ரெய்கியில் எதை கேட்டாலும் கேட்டது கேட்டபடியே கிடைக்கும். ஏன்னா நம்ம கேட்குறது பிரபஞ்சத்தில் தான் கேட்குறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதங்களிடம் வேண்டுதல் வைக்கும்போது பஞ்சபூதங்கள் ஒரு மனிதனுடைய சக்தியோட கோடி மடங்கு சக்தி அதிகமானது, அற்புதமானது. அதற்கு ஒரு ரூபாயும் 1 கோடி ரூபாயும் ஒன்று தான். நாம் தான் பணத்தினுடைய மதிப்பு 1 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா, 1000 ரூபா, லட்ச ரூபா, கோடி ரூபா அப்படின்றோம். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் 1 ரூபாயும் கோடி ரூபாயும் பிரபஞ்சத்துக்கு ஒன்று தான். எனவே கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஃபார்முலாவை நம்ம எதன் மூலமாக, அதனுடைய ஊடகம் எது அப்படின்னு சொன்னால் உணர்வுகள் மூலமாகத்தான் போக முடியும். இந்த புலன்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய 5 புலன்கள். ஒன்று சிந்தனை, கண், காது, செவி, தொடு உணர்வு, எல்லாமே வாய். இந்த 5 புலன்களையும் ஒன்றாக சேர்த்தி உங்களுடைய புலன்கள் உங்கள் கற்பனைக்கு உதவும் பொருள்கள் தான். நீங்கள் விரும்புவதை நீங்கள் ஏற்கனவே பெற்றுவிட்டதாக உணர்வதற்கு உங்கள் அனைத்து புலன்களையும் பயன்படுத்த வேண்டும். அதாவது நமக்கு இது கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம பயன்படுத்தணும். நீங்கள் விரும்புவதை உங்கள் கற்பனையில் தொட்டு உணருங்கள், ருசித்து பாருங்கள், முகர்ந்து பாருங்கள், அதை கண்ணால் பாருங்கள், காதால் கேளுங்கள். இவைகளெல்லாம் புலன்களில் நாம் உணர்வுகள் மூலமாக உணரும் போது நமக்கு அதிவேகமாக கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஃபார்முலா செயல்படுது. படைப்பு செயல்முறையில் நீங்கள் உங்களுடைய பங்கு ஒரு படைப்பை நிறைவேற்றி விட்டது அப்படின்னு அறிந்து கொள்ள வேண்டும். நாம் நீங்கள் விரும்பியது உங்களிடம் இல்லாமல் இருந்த அந்த பழைய உலகத்தில் நீங்கள் இனிமேல் இல்லை. உங்களால் பார்க்க முடியாவிட்டால் கூட நீங்கள் விரும்பிய அந்த விஷயத்தை கொண்ட ஒரு புதிய உலகத்துக்குள் நீங்கள் இடம்பெயர்ந்து விட்டீர்கள். அதை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக எல்லாமே கைக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடிய ஒரு ஒரு நினைப்பும் நம்மளை சேரும். சரி, இதனுடைய கருவிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் விரும்புகிற ஒன்றாக இருக்கலாம் அல்லது விரும்பாத ஒன்றா கூட இருக்கலாம். அதற்காக செயல்முறை ஒன்று தான். என்னென்னா கற்பனை செய்கிறது, அப்புறம் உணர்றது, அப்புறம் அதை நாம் பெறுதல். உங்களுடைய கற்பனை என்ன ஆகுதுன்னு சொன்னால் நீங்கள் விரும்பக்கூடிய விஷயத்துடன் அது உங்களை இணைக்கிறது. உங்கள் விருப்பமும் அன்பு உணர்வுகளும் காந்த சக்தியை உருவாக்குகிறது. இது நம்மளுடைய ஆங்கில மருத்துவ முறையில் இம்யூனிட்டி பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காந்த சக்தியை நிறைய ஆரா பவர் அப்படின்னுவாங்க. எல்லாமே இதுதான். இந்த காந்த சக்தி உங்கள் விருப்பத்தை உங்களிடம் ஈர்த்து வருகிறது. நீங்கள் உங்கள் விருப்பத்துடன் இணைந்து இருப்பது போல் கற்பனை செய்ய வேண்டும். இதே நேரத்தில் உங்கள் கற்பனை செய்து கொண்டிருக்கும் விஷயங்கள் குறித்து அன்பாக உணர வேண்டும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இறைவனுடைய ஒரு கோட்பாட்டில் முக்கியமான கோட்பாடு அன்பு தான். நம்ம வந்து எந்த ஒரு பொருளையும் அன்பாக அதை வந்து ஒரு நேசமாக பார்க்கும் பொழுது அது மிக வேகமாக நம்மிடம் வந்து சேரும். நீங்கள் ஆழமாக விரும்பும் ஒரு விஷயத்தை உங்கள் இதயபூர்வமாக விரும்ப வேண்டும். ஏனென்றால் விருப்பம் என்பது அன்பு, உணர்வு. நீங்கள் நேசிப்பதை பெற நீங்கள் அன்பை கொடுக்க வேண்டும் சொல்கிறாங்க. நாம் எதை பெறுவதாக இருந்தாலும் அன்பை கொடுக்க வேண்டும், உணர்வுபூர்வமாக அதை செய்ய வேண்டும். இன்னும் நாம் வந்து அது ஆழ்ந்த வந்து நமக்கு கிடச்சிடுச்சு அப்படின்ட்டு நாம் நினைக்கணும். என்ன காரணம்னா, இந்த பிரபஞ்சம் எப்பயுமே கொடுப்பதற்கு தயாராக தான் இருக்கிறது. நாம் வந்து ஏற்புத்திறனோடு அங்கே உள்ளே நுழையும் போது நமக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் ஃபார்முலா நிச்சயம் நடக்கும். ரேக்கியில் இது ஒரு முக்கியமான அம்சம். இதை கடைபிடிப்பவர்கள் பல வெற்றியாளர்கள் வெற்றியடைந்திருப்பதை நாம் வந்து கண்கூடாக பார்த்துருக்கிறோம். நன்றி.